ம், என்ன இது, நம்மளை விட விளவிடன்னு வளர்ந்து நிக்கே. எப்படி அறுத்து அங்க போய் வித்து அதை காசாக்கி நம்ம குடிக்கிறதுக்குள்ள நம்ம பொழப்பு பெரும் பொறப்பால இருக்கு.
யோ மனுஷா, இப்படி இப்படி இறக்கியா கை கொடி.
யா லட்சுமி, இந்த வேலையெல்லாம் நீ பார்க்க இப்படி மூட்டை மூட்டையா தூக்கி தூக்கி தான் வளராம கிடக்க கொண்டா. ம்.
யோ மனுஷா, மனுஷா வீடு கீழே போட்டாத. யோ வயசாகும் தெரியுமா இல்லையா? மனுஷா வீடு.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச?
உன்னதான் நினைச்சாங்க. விடு மனுஷா, புள்ளைங்க வந்துற போது.
மகாராணி காலு தரையில படலாமா? நீ அப்படியே இரு, நான் கொண்டு போய் வண்டியாண்டு விடுறேன்.
ஆமா போங்க, நீ குடிக்காம இருங்க மோத, அதுவே போதும். விடு மனுஷா.
நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே, உன்னை விட வேறு நினைவுகள் ஏது?
மனுஷா
லட்சுமி, காலம்பர நீ கொடுத்த காசு பெட்ரோல் போட கொடுத்தல்ல, அது செலவாகி போச்சு. இப்போ ஒரு நூறு ரூபா என்ன தெரியா?
விடு மனுஷா. இப்பதான் பாட்டு பாடுனது ஆட்டம் ஆடுனதுலாம் எதுக்குன்னு தெரியுது. காலையிலே போட்டுக்கினீரா நூறு ரூபாய் கொடுக்க முடியாது. நடந்தே போங்க, நடந்தே போய் காயெல்லாம் போட்டு வாங்க, அப்பதான் திருந்துவீங்க நீங்களா. இந்த வியாபார வெயில்ல நான் பாடுபட்டு காசு கொடுத்தா போய் காலையில குடிச்சிட்டு வரதா?
லட்சுமி லட்சுமி, எங்க அம்மா கிட்ட கொடுத்த வாக்கெல்லாம் மறந்து போயிட்டியா? உங்க புள்ளைய கடைசி வரைக்கும் கண் கலங்காம கஞ்சி ஊத்துவேன்னு சொன்னியே லட்சுமி.
இதெல்லாம் நான் சொன்னா இல்ல நீ சொன்னியா? அந்த கேள்வி மட்டும் என் கையில கிடைக்கட்டும், என் தலையில உன்னை கட்டி வச்சுட்டு போயிட்டா. ச்சே.
ஐயோ, காய் வேற இம்புட்டு கிடக்கே, என்னன்னு பெட்ரோல் போட்டுன்னு போவ, இதை சுமந்துன்னு போக முடியாதே. பேசாம வசந்த் கிட்ட போய் காசு கேட்போம். நேத்து இருபது முட்டை கொடுத்தோம், ரெண்டு நாள் சின்ன வானே காசு தரேன்னுச்சு. போய் கேட்டு பாப்போம். தங்கச்சிய பார்க்க எப்படி வெறுங்கையோட போறது, ரெண்டு காயெல்லாம் அறுத்துன்னு போவோம்.
பஞ்சு எங்க பார்த்தாலும் தேடிட்டேன், மரியாதையா சொல்லு, பாம்பு வந்துச்சா இல்லையா? அட என்னடா இது, நல்ல கதையால இருக்கு. நான் தானே அந்த பாம்பையே இந்த பக்கம் விரட்டி விட்டேன், எனக்கு தெரியாதா? என்னது நீ தான் விரட்டி விட்டியா? உன்னை நீ கொல்லாம விட மாட்டேன்டி. அதான் வந்திருக்கண்டி, அதான் வந்திருக்கண்டி, காலைல விழுந்து வணங்குங்கடி. ஏய் ஏய், காலைல விழுந்து வணங்குடி, அத்தா வந்திருக்கண்டி. பெரிய பாவம் பண்ணிட்டடி, பாவம் பண்ணிட்ட.
ஏன் நாள்முடி, என்ன பாவம் பண்ண? ஏதோ பாவம் பண்ணிட்டியாமே. அத போய் பஞ்சு சொல்லுது பாரு, என்னவா நடிக்குது பாரு பஞ்சு.
ஒன்னா ரெண்டா, எந்த பாவத்தை சொல்லுதுன்னு தெரியலையே.
சின்ன பொண்ணு சும்மா கடை, சாமி எல்லாம் அப்படி சொல்லக்கூடாது. அம்மா தாயே, நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்ன மன்னிச்சிருமா. பாம்பு வேற என் வீட்டுக்குள்ள போயிடுச்சா, தயவு செஞ்சு வெளியே வர சொல்லுமா. உள்ள போகவே பயமா இருக்குமா, தயவு செஞ்சு வெளியே வர சொல்லுமா.
இந்த நாலு மணி என்ன இப்படி இறங்கிருச்சு? பாம்பு வெளியே வர சொல்லணுமா?
ஏ சின்ன பொண்ணு, சாமி அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லின்னு இருக்கேன், காலில் விழுங்க. ஏ பஞ்சிய, உனக்கு நெசமாவா சாமி வந்துக்குது? ஏன் சும்மா கடைடி, இவ வேற வந்து காரியத்தையே கெடுத்து விடுவாபல. இவளோட பழைய குழம்பு கிடைச்சாலே நாலு நாள் வச்சு திம்பாளுவ, நமக்கா தருவாளுவ. அதான் சாமி வந்த மாதிரி அசத்தை போட்டு என்னத்தையாவது சுருத்த முடிஞ்ச அளவுக்கு சுருத்தின்னு போவோம். சும்மா கடந்தா உனக்கு ஒரு பங்கு தரேன். அப்ப நீ பாம்பெல்லாம் பாக்கியே இல்லையோ? பாம்பு பார்த்தா தானே பஞ்சு சாமி வரும்னுவாக. அட்ட யாருடி இவ, சும்மா கடடி. அதான் பாம்பு வந்து போச்சு இல்ல, பாத்து என்ன பார்க்கலனா என்ன, சாமி வந்துக்குதுன்னு சொன்னா நம்ப போற ஆளுவ. கம்முனு கடடி. பஞ்சு எனக்கும் சேர்த்து கேளு பஞ்சு, எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா கேளு. என்ன என்னை மட்டும் தனியா விட்டுடாத. கேக்கேன் கேக்கேன், சுத்தோண்டா வாங்க போறேன், எல்லாம் வாங்குறேன், சுத்தோட வாங்குறேன். என்ன நாலு செட்டு முட்டை, பிரியாணி, மீன், வறுவல், காடை எல்லாத்தையும் எடுத்தாங்கடி. பஞ்சே ரெண்டு மூட்டை அரிசி கேளு, ஆறுக்கு ஒண்ணுனா எடுத்துக்குவோம். இந்த நாலு முடிக்காரி எங்க பார்த்தாலும் வட்டி விட்டு வச்சுக்கிறா, வீடு வேற வாடகை விட்டுக்கிறா. என்ன வேணா கேளு கொடுப்பா. அரிசி ஏண்டி ராக்கு, என்னத்தையும் வலுவ இப்படி பாக்குற அழுவ? என்னவா இருக்கும் கண்டறிஞ்சிட்டு அழுவுலா? ராக்கு ராக்கு நாலு முடிய நாலு முடிய சொல்லு சொல்லு சொல்லு, என்ன வேணும் சொல்லு. அதான் சொன்னனே, காடை கவுதாரி, அப்புறம் கை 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 விடு, நாலு முடி கை வலிக்கு. நானே என் புருஷன் புள்ள எல்லாம் வீட்டோட கிடக்குங்க. பாம்பு வந்து போச்சு, பாம்பு பிடிக்கணும் கூப்பிட்டா நூறு ஐநூறு கேப்பா. நானே இங்க தவிச்சுன்னு கிடக்கேன் வெளியே. சாமி வந்துற மாதிரி நடிச்சு என்கிட்ட இந்த பணத்தை புடுங்கலான்னு பாக்குறியா? உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி, உனக்கு என் கையால மாதிரி சாவு. ஐயோ இவ வேற கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஏ நாலு மணி நில்லு, வீட்டுக்குள்ள போய் பாப்போம் வா.
ஏன் சின்ன பொண்ணு, அவருக்கு ஒன்றும் ஆயிடாது இல்ல? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, எனக்கு என்ன பண்றதுனே விளங்கையில.
ஐயோ நாலு முடி, ஒன்றும் ஆகாது நாலு முடி. உனக்கு அண்ணன் மேலே இவ்வளோ பாசம் இருக்கா? இவ்வளோ நாள் நான் கூட உனக்கு பாசமே இல்லை, ஏசின்னு திருவியே நினைச்சிட்டேன்.
ஐயோ சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒன்றும் இல்ல சின்ன பொண்ணு. இன்னும் ரெண்டு வீடனா கட்டிட்டா கூட போதும். அதுக்குள்ள இந்த மனுஷன் போய் சேர்ந்துட்டானா என்ன பண்றது? அதான் ஒரே கவலையா இருக்கு.
அடச்சா, நீலாம் ஒரு பொம்பளையா? நான் கூட உன்னை ஒரு நிமிஷத்துல நல்லவளம் காட்டி என்னென்னமோ இல்லை நினைச்சுட்டான்.
ஏங்க ஏங்க
அனியாக்கா வாங்க, உங்க பேச்ச கேட்டு நான் வேற அந்த பஞ்சு காலில் விழுந்துவிட்டேன். இன்னும் ஊந்தே கிடக்காவ. உங்களை மாதிரிலாம் ஆள் இருக்கிறதால தான் ஏமாத்துறவங்க ஏமாத்தினே இருக்காங்க.
என்ன ஒரே சத்தமா கேட்டுன்னு கிடக்குது? இவ வேற சாப்பிடாம போயிட்டாவ, அதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னன்னு போய் பாப்போம். ஐயோ செல்லு விடு செல்லு, நம்ம அப்புறமேட்டா பாத்துக்கலாம். ஏதாவது பூச்சி போட்டு கிடக்க போகுது, நீ உள்ள வா மொத.
கீது, நீ எதுக்கு வெளியே வந்த மொத? நான் உன்னை வெளியே வரக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொன்னேன். இந்த அடப்பசாரம் இருக்கிறதால தான் பூச்சி போட்டு பாம்பு எல்லாம் வருது. மஞ்சு வேற இருக்கா இல்ல, நீ உள்ள போ. கீது, நீ உள்ள போ சொல்லிவிட்டேன். ஓ கீது, இன்னும் நீ வெளியே தான் நின்னு இருக்கியா? பாம்பு ஏதாவது வந்துச்சுன்னா நான் என்ன பண்றது சொல்லு.
செல்லு என்ன செல்லு இப்படி பேசுற? உன்னை மட்டும் விட்டுட்டு நான் மட்டும் தனியா எப்படி போய் உள்ள நிம்மதியா இருக்க முடியுமா என்னால? பூச்சி போட்டு ஏதாவது உன்னை கடிச்சிச்சுன்னா நான் மட்டும் என்ன பண்ணுவேன் சொல்லு? நீ வா, நீ வந்தாதான் நான் போவேன். வாங்க நம்ம ஒன்னாவே போவோம்.
இது உமா குரலாச்சு, அவ எங்க இங்க வந்தா? இன்னைக்கு செத்தா. உமா, உமா, நீ எங்க உமா இங்க வந்த? இங்க என்ன பண்ற உமா? ஒண்ணும் இல்ல உமா, சும்மா தான் உமா, சும்மா வந்தேன்.
இதான் ஆபீஸா? இந்த ஃபைல பார்க்கதான் அப்படி தலை தெறிக்க சோத்த கூட தின்னாம ஓடியாந்தியா?
உமா உமா, நான் ஆபீஸ்க்கு தான் உமா போயின்னு இருந்தேன். போற வழியில பாம்பு பூந்துருச்சுன்னு கீதா சொன்னா உமா. அதான் இங்க என்னன்னு வந்து பார்க்கலான்னு வந்தேன் உமா, வேற ஒண்ணும் இல்ல.
அங்க கருப்பாம்பூச்சி விழுந்தா கூட பிடிக்க மாட்டேன். நான் தான் பிடிக்கணும், கிளீன் பண்ணணும், எல்லா வேலையும் நான் தான் செய்யணும்னு. இங்க பாம்பு பிடிக்க வந்தீரோ? பாம்பு. ஓ என்ன பாம்பு பிடிக்க வந்தீரோ? பாம்பு பிடிச்சிட்டீரா?
உமா பாம்பு பிடிக்கல உமா, இன்னும் பிடிக்கல.
பொறுமையா இருந்து பிடிச்சிட்டு வரீங்களா?
உமா நானும் அதான் உமா இவ்வளவு நாள் கீதாட்ட சொல்லிட்டு இருந்தேன். நீ போ உமா, நான் புடிச்சு கொடுத்துட்டு வரேன்.
புடிப்ப புடிப்ப, உன் துணிமணியெல்லாம் துவைச்சு போறது நானு, வகை வகையா விதவிதமா ருசி ருசியா சோத்தாக்கி போடுறது நானு, எடுபடி வேலை செய்யறதுலாம் நானு. பத்தாத்துக்கு நீ காட்டுற மூஞ்சி வேற தாங்கிக்கிட்டு சிரிச்சமேனிக்கே உன் கூட குடும்பம் நடத்தணும்ல.
இதெல்லாம் பத்தாதுன்னு நீ இப்ப பொய் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்ட. அதுவும் இவ வீட்டுல வந்து நின்னுன்னு ஆபீஸ் போற பயிர பார்க்க போறேன்னு என்கிட்ட சொல்ற. என்ன திமிரு இருக்கும் உனக்கு. கட்டு கட்டு நிறைய கட்டு, வீட்டுக்கு நிறைய கட்டு. உமா, ஏய் பரட்ட, உன் முடிய கொளுத்து கடாசிருவேன் பாத்துக்க. ஏய் ஏன் புருஷன் நான் கூப்பிடுறேன், உனக்கு எங்கடி கொடையுது?
உமா, ஆ
வீட்டுக்கு வா, பாம்பா புடிக்க பாம்பு. இவ வீட்டு தோட்டத்துல கொத்தனார் மாதிரி வந்து கொத்தின்னு கிடக்க, நீ என்ன வேலைக்காரனா? ஊருக்கு ஓடி ஓடி வேலை செஞ்சுன்னு கிடக்க. போ வீட்டுக்கு போ.
ஏன் நாலு முடி படுத்துக்கிட்டு என்ன பண்ற?
அது ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, கட்டில் கடையில எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துன்னு இருக்கேன்.
என்னது கரெக்டா இருக்கான்னு பாக்குறியா?
கடவுளே, இவகிட்ட நம்ம வாயை வச்சு சும்மாவே இருக்க மாட்டான். அது ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, பாம்பு ஏதாவது கட்டில் கடையில போய் கிடக்கான்னு பாத்துன்னு இருக்கேன். நீ என்ன பண்ற? நீ போய் கிச்சன்ல பாரு போ.
சரி சரி, என்னத்தையாவது பண்ணு.
எப்படி நல்ல வேலை யாரும் பார்க்கல. நான் கூட திபு திபு எல்லாம் உடையார அழுவலே வீட்டுக்குள்ள. நான் கூட எவ்வளவு பாத்திரம் அழுகணும்னு பயந்துட்டேன். எம்மா எம்மா வரங்கா செய்யற, ஏன் தரையோட கிடக்க? வரங்களாவ மூஞ்ச பத்தியா நல்லா? சேனா அடக்கம் காட்டாம இங்கனே நில்லு. என்ன எம்மா இங்கதான் பாம்பு கிடக்காமே, நான் வெளிய போய் விளையாடட்டா? எம்மா வலிக்கு அப்படியே பைய கிழித்துரும் பாத்துக்க. நானே ஊடு ஊட அலைஞ்சு குழம்பு அது இதுன்னு வாங்கினது பாத்திரம்லாம் உள்ள கிடக்கு. அவ அவ கேக்குறப்ப கொடுத்துப்புட்டேன் அது இதுன்னு சொல்லி என்னத்தையும் சொல்லி சமாளிச்சு போட்டேன். இப்ப அவ அவ பாம்பு பிடிக்க அது தேர்ற இது தேர்றன்னு அது பாப்பாளுவ. இங்கே நில்லு, கட்டில் கடியில மட்டும் கன்ற விட்டாத. என்ன என்ன பாக்க? அம்மா பாம்பு வந்தா என்னம்மா பண்றது? எப்பயுமே மண்ணு மாதிரி அப்படியே நிப்பல்ல, அதே மாதிரி நில்லு, அதே போயிரும். ஆ சரிம்மா, அப்படியே போய் நிக்க பாரு. என்ன பாத்துக்க, என்ன அம்மா வரேன். ஆ நீ போமா, நான் பாத்துக்கிறேன். சியானா சட, இது எதுக்கு போகுது? ஈ சியானா, உங்க வீட்டுல பாம்பு இருக்காட்டி, எனக்கு காட்டி தரியா? ஈ கனி, இங்க ஏன்டி வந்த? வெளிய போமோத. அதான பார்த்தேன், நாலு முடிக்க மொவல கொக்கா. ஈ கனி, எங்க அம்மா வீடு வீடா போய் குழம்பு வாங்கிட்டு வந்த சோத்து குண்டான் குழம்பு குண்டாலாம் இங்கதான் மறைச்சு வச்சிருக்காங்க. என்ன ஏசுவாவடி, நீ போ, வெளிய போட்டி.
நான் பரவு வாரேன். அடி பாவி சியானா, புருஷனு கூட பார்க்காம பாத்திரத்தை பதுக்க வந்த பாரு, அதை உன் கையில விட்ட பாரு, வாயை மூடின்னு பேசாம நிக்கிற. ஐயோ, இந்த நாலு முடிக்கு இப்படி ஒரு பொண்ணா? கனி, இங்கதான் பாம்பு இருக்குன்னு சொன்னாவல்ல, வெளியே போமாத. பெரியம்மா சியானா ஏன்னா வருவாப்ப? பாம்பா சடையானே தெரியல, முத போய் சடைய கட்டு. ஆ அம்மா, காது வலிக்கு. இப்ப சியானா, நீ ஒன்னும் பாத்துக்கே தேவையில்ல, நீயே எல்லார்கிட்டயும் காட்டி கொடுத்துருவ போல. மரியாதை வெளியே போடலாம். ஆஹா, நான் போகவே மாட்டேன். நீ தானம்மா சொன்ன எல்லார் வீட்டு சோத்து குண்டான் குழம்பு குண்டான் எல்லாத்தையும் மறைச்சு காட்டி கடையில போட்டு வச்சிருக்கேன்னு, நான் அதை பாத்துக்கிறேன். ஐயோ கடவுளே, இத கூட புரிஞ்சுக்க தெரியாம ஒரு மக்கா இருக்காளே, இவளெல்லாம் நான் எப்படிதான் கரை சேர்த்த போறனோ தெரியல. எம்மா, என்னம்மா யோசிக்க, வேற ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்கியா? இங்க எத்தனை வா, நான் பத்திரமா பார்த்துப்பேன். ஆமா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து உன்கிட்ட கொடுக்குறேன். எனக்கு கூண்டோட கையில சேர்த்துறியா? மூஞ்ச பாரு, வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச அப்படியே வாயில் ஸ்டாப்லர் அடிச்சு போடுவேன். மூச்சு விடுற சத்தம் கூட வரக்கூடாது பாத்துக்க. ஆ சரிம்மா. ஏ என்ன? மூச்சு விட முடியல. ஏன்னா மூச்செல்லாம் விடலாம் சியானா, பேசாம இருக்கும் நேரம்.
நாலு முடி, நாலு முடி.
மரியாதை அணக்கம் கட்டாம நிக்கிற. ஆ வாரேன். அட கடவுளே, கீதா வீட்டு முருங்கக்காய் வேற கிச்சன்ல தானே தேடி வந்து வச்சிருக்கோம். அந்த வேற இப்ப சின்ன பொண்ணு பாத்துட்டலாம் ஒரு புலாம் போய் கதை கட்டுவா வேற.
வசந்தி வசந்தி அம்மா வசந்தி இங்கதான் இருக்கிறியாம்மா? நல்ல நேரமா உன்னை பார்க்கலாம் தாம்மா நானே வந்தேன். வண்டி வேற பெட்ரோல் இல்லாம நின்று போச்சுமா. இந்த லோடை கொண்டு போய் இறக்கணும். அண்ணனுக்கு ஒரு நூறுரூவா கொடுமா.
அட கடவுளே, இந்த ஆளு வேற நேரங்காலம் தெரியாம இப்ப வந்து நூறு ரூபா கேக்குறானே. நானே இந்த பாம்பு எங்க போச்சா அங்க போச்சான்னு தேடின்னு கிடக்க, பாம்பு பிடிக்கிறேன்னு கூட்டா ஐநூறு ஆயிரம் கேட்பாங்கன்னு உயிரை பணைய வச்சு நான் தேடின்னு இருக்கேன். இந்த ஆளு வேற நூறு கூட ஐநூறு கூட.
என்ன நாலு முடி, இந்த அண்ணன் வாங்கிட்ட வந்து கொடுத்து வச்சிருக்க மாதிரி நூறுரூவா கேட்குறாரு.
சின்ன பொண்ணு அண்ணன், எனக்கு அண்ணன் மாதிரி சின்ன பொண்ணு. நாங்க அப்படிதான் பழகுவோம் பாத்துக்க. அப்பப்ப அண்ணனும் வந்து ஐம்பது கூட நூறு கூடன்னு கேட்பாரு. எனக்கும் மனசு தாங்காது, எங்க அண்ணன் மாதிரியே இருக்காருல்ல பார்க்க வேற. அதனால நானும் அப்பப்ப என் கையில இருக்கிறது ஐம்பதோ நூறோ மனசு கேட்காம கொடுத்துருவோம் பாத்துக்க. அண்ணன் காலையிலே போட்டுட்டாப்புல, அதான் வந்து நூறு கூடன்னு கேட்டு நிக்காவ. நம்ம வீட்டுல பாம்பு போன கதை அதெல்லாம் அண்ணனுக்கு எதுவும் தெரியாது போல. இரு.
அட என்ன வசந்தி, அண்ணா உனக்கு ஐம்பது முட்டை கொடுத்தல்ல, நீயும் நூறு ரூபாய் புறவு வந்து வாங்கிக்கணான்னு சொன்னியேம்மா, மறந்துட்டியா? போற வழியில பெட்ரோல் தீர்ந்து போச்சு பாத்துக்க, அதான் அண்ணா உன் கையில வந்து வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன். ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னு சொன்னியேம்மா. நீனு வெறுங்கையோட போக கூடாது, அதான் இந்த புடலங்காவை எடுத்துட்டு வந்தம்மா.
அட பாவி மனுஷா, இவ்வளவுலா இருக்கக்குள்ளதானா வந்து இதை சொல்லுவேன். இவ்வளவு வேற ஒண்ணுனா ஒன்பதுன்னு வலுவலே, இவளுங்க எப்படிதான் சமாளிக்க போறனோ?
என்னது ஐம்பது முட்டை நூறு ரூபாயா? ஏன் நாலு முடி?
ஐயோ, இவ வேற இப்படி முறைக்காளே, என்னென்னலாம் சொல்ல போறாளோ தெரியல. என்ன என்ன எதுக்கு இப்ப இப்படி பாக்கிவ?
ஏன் நாலு முடி, எங்க கிட்ட தானே அந்த முட்டையெல்லாம் வித்த. ஒரு முட்டை பாஞ்சு ரூபா நொல்லி வித்த. என்னென்ன சொன்ன? எங்க அம்மா வீட்டுல கோழி நிறைய வாங்கி விட்டுக்கிறாங்க, புல்லும் அதுவும் இதுவும் சாப்பிட்டு மேய்ஞ்சு வளர்ந்த கோழி, ஒரு முட்டை பாஞ்சு ரூபான்னு என்னென்ன கதை விட்டு வித்த.
ஐயோ ஐயோ ஐயோ, என் வீட்டு பணம் எல்லாம் இப்படிதான் போதா? நானும் கோழி முட்டை போடல முட்டை போடலன்னு கேட்கறப்ப என்ன சொன்ன? ஏய், இந்த கோழி முட்டை போடலடி, அந்த கோழி முட்டை போடலடி, எங்க போய் முட்டை போட்டுச்சுன்னு தெரியல, எந்த காட்டுல போய் முட்டை போட்டுச்சுன்னு தெரியலன்னு சொல்லி என்னென்னலாம் என்கிட்ட சொல்லி சமாளிச்ச. இவ கிட்ட போய் கொடுத்து ஏமாந்துக்கிற. ச்சே!
அடி போடி பொச கேட்டவள, நீதான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டல, நானாவது என் தங்கச்சியாவது. ஏன் அந்த காட்டுல நான் படாத கஷ்டமா? நான் முட்டை விற்க கூடாதா? நீ எடைய போடி.
ஏண்டி இப்பதான் நீ என்னென்ன வேலைதான் பாக்கேன்னு தெரியுது. நானும் நீ கொல்ல பக்கம் போய் காயெல்லாம் திருடக்குள்ள சரி நாலு காயினா திருடிட்டு போறா தெரிஞ்சவங்களாச்சே அப்படின்னு சொல்லி விட்டா அங்க சுத்தி இங்க சுத்தி என் புருஷனையே ஏமாத்த ஆரம்பிச்சிட்டியா நீ? இம்மா முட்டைய வாங்கிக்கின்னு என்ன ஏமாத்தி ஏமாத்தி இருக்க. இன்னைக்கு நான் அந்த ராசா கிட்ட சொல்லாம விட மாட்டேன். வட்டி குட்டு சம்பாதிக்கிறது பத்தல, வாடகை குட்டு சம்பாதிக்கிறியா, அது காணலையா? இப்படி அடுத்தவங்க வீட்டு முட்டைய வேற வாங்கி ஏமாத்துற, அதையும் அவனவங்க கிட்ட வித்து வச்சிருக்க. ஐயோ அக்கா அக்கா, நானே என் புருஷன்கிட்ட சமட்டு வாங்கின்னு இப்பதாங்க வந்துக்கிறேன். இப்போ உனக்கு என்னக்கா வேணும்? முட்டை காசு தானக்கா வேணும். அது இருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேனா? என் வீட்டுக்குள்ளேயே பாம்பு புதிச்சுக்கா, பாம்பு பிடிக்கிறவனு கூப்பிட்டா நூறு ஐம்பது கேப்பானதாக்கா நானே தேடின்னு கிடக்குறேன். என்னக்கா இப்படி பேசுற? அந்த ஆள்கிட்டலாம் சொல்லிவிடாதக்கா. இப்ப என்னக்கா முட்டை காசு தானக்கா, ஒரு முட்டை அஞ்சு ரூபாய் கணக்கு பண்ணி கூட வாங்கிக்கேங்கா. என்னது அஞ்சு ரூபாயா? இவ்வளவு கிட்ட நீ பாஞ்சு ரூபாய்க்கு வித்திருக்க திருட்டு முட்டைய. அப்ப நான் அந்த கோழிங்களை வளர்த்தனே இருபது ரூபான்னு கணக்கு பண்ணி கொடுக்க இல்ல, நாளைக்கு காலையில ராசா கிட்ட என்னென்ன சொல்லுவோம் எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
ஐயோ ஏம்மா, இருபது ரூபாவா? பாம்பு வந்தப்ப கூட நான் இப்படி பதறலையே. எவ வீட்டுக்காவது வெட்டி விட்டுலாம்னு நினைச்சனே. இருபது ரூபா கேக்குறாங்களே, அதுக்கு நான் எங்க போவேன்? சரிக்கா சரிக்கா தாரேன். இந்த மனுஷன் வேற எப்ப என்ன அடிச்சு வீட்டை விட்டு பத்தலான்னு பார்த்துன்னு இருக்கா. இந்த கதையெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதானே. என்னத்தையாவது ஒண்ணு தந்து தொலைவோம்.
ஏய் அம்மா, ஒண்ணு கூடி ஒண்ணு கூடி என்னத்தை தான் பேசுவாங்களோ தெரியல. முட்டை வர என்ன கணக்கணக்கு. ஏ லட்சுமி, இப்ப என்ன நடந்து போச்சு? ஏன் தங்கச்சி தானே, விடுவ. ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ.
பாம்பு பாம்பு பாம்பு. ஐயோ, இந்த குடிக்காரனை வச்சிருந்தா என்ன பண்றதுனே தெரியலையே. காலையிலே இப்படி கூத்தடிக்கிறானே. ஐயோ பாம்பையா, அது கீழே போட்டு தொலையா.
பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா நீ, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ.
அட பாவி மனுஷா, இவனை கல்யாணம் பண்ணதுக்கு நான் அல்ப வயசுலயே போய் சேர்ந்துருவோம் போலயே. முட்டை காசும் வேணாம், ஒண்ணும் வேணாம், முத கீழே போடியா.
யா வாங்கிட்டு எனக்கு என்ன பேச்சு, நீ அடைய போ, நான் என் தங்கச்சி கையில பேசிக்கிறேன்.
ஐயோ அம்மா, ஒரு முட்டையை ஏமாந்ததுக்கு இந்த ஆள் எனக்கு கொன்னே போட்டுருவான் போலயே.
எம்மா வசந்தி, அண்ணன் உனக்கு ஆசாசியா பிச்சுன்னு வந்திருக்கம்மா, கூட்டு வச்சு சாப்பிடு, சும்மா அருமையா இருக்கும். எம்மா வசந்தி, ஏன் ஓடுறவ? பணம் எடுக்கவா ஓடுற?
ஆமா ஆமா, உனக்கு தான் முத பணம் கொடுக்கணும். அவங்க அவங்க உயிரை கையில பிடிச்சுன்னு விட்டா போதுன்னு ஓடுறாங்க.
எம்மா வசந்தி, இந்தாம்மா புடலங்கா, இதை ஆக்கி தின்னு, அண்ணன் உனக்கு ஆசையா கொண்டாந்தம்மா.
என்ன அது, அதை ஆக்கி தின்னணுமா? அட போயாயோ. பாம்பு பாம்பு, அட குடியாரா, என்ன கொன்றுவான் போலயே.